வணக்கம் நண்பர்களே. நிறைய வரைபடங்கள் இந்த சேனலில் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. அந்த வகையில் நாலு திசையில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, ஈஸ்ட், வெஸ்ட், நார்த்து, சவுத்தில் நான்கு வரைபடங்கள் ஒன்று சேர இப்போ பார்க்க போகிறோம். அதுலேருந்து நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கன்னாக்கா, நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அல்லது கட்ட போகிறீங்க அப்படின்றதுக்கு உண்டான குழிப்பொருத்தத்தோடு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ ஒவ்வொரு வரைபடமாக பார்ப்போம் வாங்க. கிழக்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த வீடு, ரெண்டு வரைபடங்கள். மொதல் இதை கிழக்க பார்த்து சூரியனுக்கு உண்டான சிவபெருமானுக்கு உண்டான திசையை பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஈசான மூலை, அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை. கிழக்கு பார்த்த வீட்டிற்கு முன்முகப்பில் இந்த ஈசான மூலைக்கு உண்டான குரு பகவான் வருவார். அக்னி மூலைக்கு உண்டான சுக்கிர பகவான் வருவார். சூரியன் முன்னாடி வருவார். இந்த மூணும் முன்னாடி இருக்கும். அப்போ இவையெல்லாம் புனிதமானதில் ஈசான மூலையில், வடகிழக்கு மூலையில் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் ஈசன் பாகத்தில் சிரசு, ஈசனுடைய சிரசிலிருந்து தான் இந்த கங்கா உற்பத்தி ஆகிறதும் நிறுத்தி வைக்கிறதும் உள்ள முன்னையே அனுப்புறதும் ஈசானத்தில் இருக்கணும். அப்போ வாயு மூலையில் பின்னாடி வடமேற்கில் செப்டிக் டேங்க் அமைங்க. கிழக்க பார்த்த வீட்டிற்கு மாடிப்படிக்கு கீழேயோ முன்முகப்பில் அக்னி மூலையிலையோ செப்டிக் டேங்க் கண்டிப்பாக அமைக்காதீங்க. உங்கள் பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் வயிற்று சம்பந்தப்பட்ட பிணி வருவதற்கு உண்டான காரணம் இதுதான். கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. இந்த கிழக்க பார்த்த வீடு யாருக்கு எல்லாம் யோகம்? மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நெருப்பு ராசி இவங்க எல்லாம். இவங்க கிழக்க பார்த்த வீடு கட்டுறது சிறப்பு. ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு யோகம். கிழக்க பார்த்த வீடு நெருப்பு. அதே மாதிரி அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு யோகம். நீங்கள் சித்திரை மாசமோ ஆவணி மாசமோ ஐப்பசி மாசமோ மாசி மாசமோ பிறந்திருந்தால் கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கலாம். இருபத்தி அஞ்சே முக்காலுக்கு நாற்பத்தி நாலு அடி ஏழரை அங்குலம் நூற்றி நாற்பத்தி மூணு குழி யானை மனை. வயது பொருத்தம் அறுபத்தி ஓர் ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் எட்டு பொருத்தம் உள்ளது. இந்த யானை மனை வைத்து வீடு கட்டும் பொழுது அதீதமான ஆரோக்கியமும் பலமும் வந்து சேரும். கிழக்க பார்த்த வீட்டிற்கு எப்பொழுதும் உயரம் அதிகமில்லாமல் பள்ளமாக ஈசானம் குறைவாக வைத்து அல்லது மட்டமாக சரியாக சமதளமாக வைத்து வெராண்டாவும் ஹாலும் அக்னி மூலையில் அடுப்பும், ஹாலுனுடைய கன்னி மூலையில் பூஜை சாமியும், கன்னி மூலையில் பெட்ரூமும், அந்த பெட்ரூமுக்கு வாயு மூலை டாய்லெட்டும், பெட்ரூமுக்கு கட்டலுக்கு உண்டான அமைப்பு.
மேற்கு சுவத்தை ஒட்டியும் தெற்கு சுவத்தை ஒட்டியும் அமைக்க வேண்டும். பீரோவுக்கு உண்டான அமைப்பு, அதற்கு உண்டான ஜன்னல், பெட்ரூமுக்கு உண்டான டாய்லெட், அனதர் ஒன் பெட்ரூமுக்கு உண்டான அமைப்பும் பீரோவுக்கு உண்டான அமைப்பும் டாய்லெட்டும் கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் அதிக காலி இடம் விடுங்க. இது அடியன் சொல்கிற கிழக்கு திசைக்கு உண்டான அமைப்பு. இப்போ மேற்கு பார்த்து பார்க்க போகிறோங்க. அந்த பிளாட்டுக்கு ஈசான மூலைங்கிறதுல வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர், ஈசன் பாகமானது ரொம்ப இழுவையாக இருக்கிறது, வடகிழக்கு நீண்டு இருக்கிறது. என்ன சிறப்பு? உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு. ஸோ ஈஸ்ட்டுங்கிறது பின்னாடி வடகிழக்கு பாருங்க. பிளாட் வந்து வடகிழக்கு இப்படி நீண்டு உள்ளது. ஈசான மூலை இப்படி நீண்டு இருக்கிறதுக்கு உண்டான பிளாட்டே இப்படி இருக்கு. ஸோ வடகிழக்கு நீண்டு இருக்கிறது பெரிய பலம். ஈசான மூலையில் வந்து போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும், ஈசான மூலையில் துளசி செடியும், ஈசான மூலையில் கொடி பிச்சும், ஈசான மூலையில் வாழை மரத்திற்கு உண்டான அமைப்பும், ஈசான மூலையில் மருதாணியும் எல்லாம் மகாலட்சுமிக்கு உண்டான அமைப்பு. இது எல்லாம் ஈசான மூலையில் வைங்க. இந்த மூணு போரு, மழைநீர் சேகரிப்பு, சம்பு எல்லா இடத்துலையும் வைக்கிறது தான். வாயு மூலையில் செப்டிக் டேங்கும், கன்னி மூலையில் மாடிப்படிக்கு மேலே உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. இந்த மேற்க பார்த்த வீட்டிற்கு வடக்கு வாசல் வந்து உச்சஸ்தானத்தில் இருப்பதும் உள்ளளவும் வெளியளவும் வாசப்படி இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு அதிகமான யோசனைகளும் நல் யோசனைகளும் அறிவும் இருக்குமா. அதனால் அவங்களுக்கு அக்னி மூலையில் அடுப்படியினுடைய உயரம் சரியாக அமைச்சு அவங்க வீடு கட்டும்போது, அதாவது நீங்கள் இப்போ வீடு கட்டும்போது கணவரும் மனைவியும் சேர்ந்து யோசனை செஞ்சு செயல்படுங்க. எப்போவுமே பெரும்பகுதி கணவர் இன்ஜினியரு, கான்ட்ராக்டரு, நீ பேசாம இரு, நீ உனக்கு ஒன்றும் தெரியாது சொல்லாதீங்க. மனைவி யோசனையை கேளுங்க. மேற்க பார்த்த வீட்டிற்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அக்னி மூலையில் இருக்கிற அடுப்படி யோசனையை செயல்படுங்க. ரொம்ப பெருசாக செய்யலைனாலும் மனைவியினுடைய யோசனை சிறப்பாக இருக்கும். ஹாலினுடைய கன்னி மூலையில் பூஜை அறை வைங்க. பெட்ரூம் கட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அப்பா அம்மாவுக்கு இந்த ரூம் கொடுங்க. அப்பா அம்மாவை உங்கள் கூட வச்சுக்கோங்க. அப்பா அம்மா கூட பேசாமல் இருந்தீங்கன்னா பேசுங்க. மருத்துவ செலவு பாருங்க. கூட போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அப்பா அம்மா நகை பணம் உங்களுக்கு கொடுக்கல, சொத்து கொடுக்கல, அதனால் நான் திதி கொடுக்கல, தயவு செய்து செய்யாதீங்க. ஏதோ அவங்க பிழை பண்ணியிருக்காங்க, பரவாயில்லை, நீங்கள் அதற்குண்டான திதி தர்ப்பணம் கொடுங்க. உங்கள் பிள்ளைகள் நலமாக இருப்பாங்க. தாத்தா வீட்டு சொத்து பேரனுக்கு அப்படின்னு சொல்கிறதற்குண்டான அமைப்பு மேற்கு. அப்போ தாத்தா பாட்டியினுடைய பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வேணும். இந்த வீடியோ இவர் பிழையாக சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போகாதீங்க. உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கோங்க.
அடியேன் வந்து இதை அனுபவித்ததுனால சொல்கிறேன். இப்போ வடக்கு தெற்கு பார்ப்போம். வடக்கு குபேர திக்கு, பொருள் சேர்ப்பதற்கு உண்டான திக்கு. அந்த வகையில் கருடமனை வச்சு கட்டணும்னா பொருள் சேர்க்குமா அப்படின்றது பார்க்கணுமா இல்லையா? ஸோ பொருள் சேர்ப்பதற்கு உண்டான அருமையான மனையை அடியேன் அமைச்சிருக்கிறது. இப்போ பார்ப்போம் வாங்க. இருபதுக்கு நாற்பத்தி அஞ்சேகால் நூற்றி பதிமூணு புள்ளி கருடமனை, வயது பொருத்தம் ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தம் உள்ளது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஈசான மூலைன்னு சொல்றதுல நார்த் ஈஸ்ட்டுங்கிறது குளிர்ச்சியாக இருக்கணும். இந்த வடக்க பார்த்த வீடு நிறைய அன்பர்கள் கிழக்கும் வடக்கும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதில் தமிழ்நாட்டில் முக்கியமாக அடியேன் இருக்கிறது மதுரையில். இந்த கிழக்க பார்த்த வீட்டுக்கும் வடக்க பார்த்த மனைக்கும் எக்கச்சக்கமான வந்து ஒரு ஆஃபர் இருக்கு. வேற எந்த ஊர்லேயும் பெருசாக இல்லைன்னாலும் இந்த கிழக்கு வடக்கு நிறைய. அது எதுக்காக அப்படின்னா வடக்குங்கிறது குபேர திக்கு, பொருள் சேர்ப்பதற்கு உண்டான திக்கு. அதில் ஈசான மூலைன்னு சொல்றதுல போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் முன்னாடி அமைக்க முடியும். போதா குறைக்கு வாயு மூலையில் செப்டி டேங்க் ஃப்ரண்ட்லேயே வந்துடும். இந்த நாலு பேர் முன்னாடி வந்துடுவாங்க. கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வரும். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா தலைவாசல்லேருந்து நேராக பார்த்தா அக்னி மூலை இங்கே வந்து கிச்சன் வந்துடும். மே அங்கேருந்து இல்லத்தரசிகள் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்துக்கிறதுக்கு உண்டான தலைவாசல் இருக்கு. ஏன்னா ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு பகவான், அக்னி மூலைக்கு உண்டானவர் சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுரகுருவுக்கும் உண்டான ஒரு சிறப்பு. மீனத்தில் குருவனுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெறுவார். அதனால தலைவாசலுக்கு நேராக கிச்சன் அக்னி மூலையில் தாராளமாக இருக்கலாம். அப்போ நீங்கள் டாய்லெட் போட்டிருக்கீங்களே சார், போடும்போது தள்ளி இந்த மூலையில் எப்பவும் வரக்கூடாது. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இந்த இடத்துலையே டாய்லெட்டை வாய்ப்பு இருந்தால் அமைச்சிக்கலாம். இந்த இடத்துல கிச்சனை இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு வாயு மூலையில் இருக்கிற மாதிரி இந்த பெட்ரூமுக்கு வாயு மூலையில் அமைச்சிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தால் நல்லது. மாடிப்படி கிளாக் வைஸில் ஏற்றிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பு. டாய்லெட்டை இங்கே வச்சுக்கிறது சிறப்பு. இந்த இடத்துல நீங்கள் வந்து மாடிப்படி ஏறுற இடத்துல சரியாக இந்த பாகத்தில் பூஜை வச்சுக்கிறது நல்லது. இப்போ நம்ம வந்து கருட மனைக்கு உண்டான அமைப்பு, பொருள் சேர்ப்பதற்கு உண்டான அமைப்பு, சிவபெருமானுக்கு உண்டான திசைக்கு உண்டான அமைப்பு பார்த்துருக்குறோம். இப்போ முருகபெருமானுக்கு உண்டான திசையை பார்ப்போம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. முருகபெருமானுக்கு உண்டான தைப்பூசம் ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு உண்டான மாதம் தை மாதம். அது மாதிரி ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அமைப்பு கொண்ட வரைபடத்தை அமை அடியேன் அமைச்சிருக்கிறேன். அது உள்ளே போய் நிறைய தகவலை பார்ப்போம் வாங்க. தெற்குக்கு உண்டானவர் யாருன்னா முருகபெருமான், வள்ளி தெய்வ அணுயோடு இருக்கிறது. சரி, இப்போ தெற்கு பார்த்த வீடு முருகபெருமானுக்கு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் போக வேண்டியது எங்கே அப்படின்னாக்கா பழனி. இல்லை வீடு தடையாக நிற்கிது சாமி அப்படின்னம்னாக்கா போக வேண்டியது திருச்செந்தூர்.
இல்லை நல்லா வந்து அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட வீடு கட்டணும், சுவாமி மலை போங்க. மகன் மகள் எல்லாரும் வீட்டுக்கு வரணும், பழமுதிர்ச்சோலை போங்க. நான் தனியாக வீடு கட்டிட்டு இருக்கிறேன் சார், ரொம்ப அமைதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கணும், திருத்தணி போங்க. மனைவி மக்கள் எல்லாரும் வரணும், சந்தோஷமாக இருக்கணும், திருப்பரங்குன்றம் போங்க. தெற்க பார்த்த வீட்டிற்கு கிழக்கு வாசல், பெரிய வீடு, நடுவில் முற்றம். இது ஒரு பெங்களூரில் இருக்கிற ஒரு அன்பருக்கு வீடு அமைச்சு கொடுத்தேன். ஈசானத்தில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ், டிவிக்கு உண்டான ப்ரொவிஷன் இங்கே, வாசலுக்கு உண்டானது கிழக்கு. மாடிப்படி நேர் எதிர்புறத்தில் தாராளமாக இருக்கலாம். ஒரு சில அன்பர்கள் இந்த மாடிப்படி நேர் எதிர்புறத்தில் இருக்கலாமான்னு கேட்குறாங்க. இருக்கலாம். கன்னி மூலையில் பதினாறுக்கு பதினாறு பெட்ரூம் நிறைய அன்பர்கள் இப்போ அந்த மாதிரி கேட்குறாங்க. அதற்குண்டான வாயுமூல டாய்லெட்டு, ட்ரெஸ்ஸிங்கு, ட்ரெஸ்ஸிங் அவசியமாக வச்சுக்கோங்க. ஹாலனுடைய கன்னி மூலையில் பூஜா, அக்னி மூலையில் கிச்சன் கம் டைனிங், நலமாக இருப்பாங்க. பெண்களுடைய யோசனை கேட்டுக்கோங்க, மனைவி யோசனை கேளுங்க, அம்மா யோசனை கேளுங்க, ஏன் உங்கள் மகளுடைய யோசனை கேளுங்க. இன்ஜினியருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை விட அஞ்சு மடங்கு உங்கள் மனைவிக்கும் மகளுக்கும் சொல்கிற யோசனையை கேளுங்க. அதுக்காக இந்த கம்பி போடுங்க அந்த கம்பி போடுங்கன்னு சொல்லலை. இந்த டேபிள் இப்படி வைங்க, இந்த இடத்துல ஜன்னல் எங்களுக்கு இப்படி இருக்கணும் அப்படின்ற சொல்கிறத கேட்டுக்கோங்க. கட்டில் இப்படி வைக்கணும், எங்களுக்கு இப்படி வேணும் அப்படின்னு சொன்னோம்னா வாஸ்துப்படி இப்படி இருக்கணுங்கிற மாதிரி நீங்கள் அமைச்சுக்கோங்க. பெண்களுக்கு ஒரு அறிவு ஜாஸ்தி, ஆண்களுக்கு ஒரு அறிவு கம்மி. பிழையா சொல்லலை, வீடு சம்பந்தப்பட்டதில் இருக்கிற யோசனைகள். அப்போது ஒரு ரூமு, ரெண்டு ரூமு, மாடிப்படி. ஸோ அவங்களுடைய யோசனைப்படியும் நலமாக செய்யுங்க. நீங்கள் எப்படி சார்? நான் மதுரை, நீங்கள் சிதம்பரமா அப்படின்னு கேட்பாங்க. மதுரைன்னா மீனாட்சி ஆட்சி, சிதம்பரம் சிவகாமி அங்கே வந்து பக்கத்தில் இருப்பாங்க. அங்கே பின்னாடி இருக்கிறவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா மிஸ்ஸஸ் நடராஜன். அது மாதிரி மதுரையில் சொக்கரை தான் மீனாட்சி, மீனாட்சி தான் ஆட்சி. அடியேன் மீனாட்சி ஆட்சியில் இருக்கிற ஆள், மதுரையில் இருக்கிற ஆள் அப்படின்னு சொல்கிறேன். நாற்பத்தி ஒன்னே காலுக்கு ஐம்பதே முக்கா, இரநூத்தி அறுபத்தி ஒரு குழி, பசுமனை, வயது பொறுத்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகள், பின்வாசலோடு இருக்கிற ஒரு அருமையான அமைப்பு. கிழக்குல ரோடு, வடக்குல ரோடு, தெற்குல ரோடு இருப்பதற்கு உண்டான அமைப்பு கொண்ட ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பிளானு. இந்த மனுஷன் என்னடா அப்பா அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறாரு, மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறார் அப்படின்னா இந்த பூமி உங்களுக்கு வசப்படும். எப்போவுமே நீங்கள் மனையை வாங்க முடியாது, மனை உங்களை வாங்கும்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அதற்கும் வசதி இந்த பூமிக்கு உயிர் உள்ளது. இந்த மனை உங்களை வாங்கும். அப்ப நிறைய மனை உங்களுக்கு இருக்குன்னா மனை உங்களை வாங்கியுள்ளது. நலமா இருப்பீங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க, செல்வ செழிப்பா இருப்பீங்க. யாரெல்லாம் பூமிக்கு சொந்தம், பூமியை நேசிங்க. செவ்வாய் பகவான் தான் பூமி. அடியை நேசிக்கிறேன், கட்டடத்துறையை எனக்கு வந்து இறைவன் கொடுத்ததற்கு நன்றி. நெதவும் பூமியை தொட்டு கும்பிடுங்க, சாஷ்டாமா ந நமஸ்காரம் பண்ணுங்க. யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கீங்க அப்போ நீங்கள் வந்து தொட்டு கும்பிடுங்க. முருகப்பெருமானை வணங்குனோமேயானால் நிச்சயமாக பூமி சொந்தம். இறைவன் நிச்சயமாக ஏதோ வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு பிளானை போடுங்க. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு மனக்கோட்டை, அது மாதிரி நீங்கள் ஒரு பிளானை போட்டு பூஜை அறையில வைங்க. எனக்கு இது மாதிரி ஒரு வரைபடத்திற்கு உண்டான அமைப்பில் வீடு வேணும்னு கேட்டிங்கன்னா சொக்கர் கொடுப்பார். சிவபெருமான் சுந்தரர் நிச்சயமாக கொடுப்பார். மீனாட்சி அம்மன் கோவிலில் மீனாட்சியை வழிபாடு செய்தோமேயானால் மீனாட்சி மாதிரி ஒரு கருணை உள்ள ஒரு தெய்வம் கண்டிப்பாக எங்கேயுமே கிடையாது. அதனால மீனாட்சியை வணங்குங்க, நிச்சயமாக அருள் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், வீடு கிடைக்கும். இந்த வரைபடமும் இந்த தகவலும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வரைபடம் தேவைப்பட்டா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.